ஒரு ஒரு விஷயம் முடிவெடுத்து செய்யறதுக்கு தயக்கம், செய்யலாமா வேணாமா, இந்த மாதிரியான தயக்கங்கள் இதெல்லாம் இருக்கும். செவ்வாய் இடம் மாறின உடனே இன்னொரு பதினஞ்சு நாள்ல மாறிடுவார்னு நினைக்கிறேன். இந்த மாசம் நடுவில் மாறினதுக்கு அப்புறமா இப்போ குரு கூட சேர்ந்துருவாரா, குரு மங்கள யோகம் வந்துடும். ஸோ நல்ல பிரைட்டா இருக்கும், லைஃப் பிரகாசமா இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. Career wise, financial wise, relationship wise, goals, success, உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் வைஸ் எப்படி பார்த்தாலும் நேரம் சூப்பராக இருக்குது. ரிஷபராசிக்காரங்க சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்கும், திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு, லவ் கமிட் ஆக வாய்ப்பு இருக்கு, பிரைட் சைடில் என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கோ எல்லாமே இருக்கு. நெகட்டிவாக சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. So enjoy. Hi, hello, வணக்கம். நான் உங்கள் sakthi saravanan. இது நம்முடைய ss channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீக்ரெட் சோதிடம், ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள். நீங்கள் எந்த மாதிரி டைப்பு அஸ்ட்ராலஜியை வந்து நம்புறீங்க? ஓகே, அஸ்ட்ராலஜியில் நம்பரில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து விதிப்படி தான் நடக்கும், கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதன்படி தான் நடக்கும். இந்த கிரகத்தை மீறி செயல்படுவதுன்றதெல்லாம் நடக்காத காரியம். ஸோ கிரகங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கலாம், அவங்களுக்கு சில பல பரிகாரங்களை செய்யலாம், அவங்கள பிரீத்தி பண்ணலாம். ஸோ that நவகிரகங்கள் கூட அப்படி ஒத்துழைச்சோம்னா வாழ்க்கை அப்படி கொஞ்சம் அப்படி பார்த்து அழகாக கொண்டு போகலாம். இப்படி ஒரு ஐடியாலஜி. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. பின்னாடி என்னெல்லாம் நடக்கணும், எதெல்லாம் நம்ம அடையணும், நம்ம வாழ்க்கை எப்படியா அமையணுன்றதெல்லாம் எங்கேயும் யாரும் இன்னும் முடிவெல்லாம் செய்யலை. இது வந்து ஃபியூச்சர்னே ஒன்று கிடையாது. இப்போ நம்ம செய்யற செயல்ல இருந்து தான் எல்லாமே பில்டப் ஆகுது. ஸோ நம்ம வாழ்க்கையை எப்படி வழி நடத்தணும், நம்ம வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில நினைச்சது எப்படி அடையணும், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. நம்ம செய்யற செயல்ல இருக்கு, நம்மளோட எண்ணங்கள்ல இருக்கு, நம்மளோட எனர்ஜில இருக்கு, நம்மளோட வைப்ரேஷன்ல இருக்கு. நம்ம போடுற எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்போ இந்த ஜாதகம்லாம் தேவையில்லையா, நவகிரகங்கள்லாம் தேவையில்லையா, அப்புறம் எதுக்கு வந்து ராசி பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு, நம்ம எண்ணங்கள்ல இருக்கு. இந்த நவகிரகங்கள் இந்த எண்ணங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஒரு ஒரு ஃப்ளைட்டுக்கு வந்து ரெண்டு பைலட் இருப்பாங்க. ஒருத்தர் ஓட்டும் போது ஒருத்தர் ரெஸ்ட் எடுப்பார், அப்புறம் இவர் ஓட்டும் போது இவர் ரெஸ்ட் எடுப்பார். இல்லை, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நாம ஓட்டணும்னா நம்ம தான் பைலட்டு, நாம ஓட்டிக்கலாம். அப்ப ஜாதகம் ஒர்க் பண்ணாது. நம்ம டயர்டா இருக்கோம்ப்பா, எனக்கு வண்டி ஓட்ட முடியல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் விட்றேன், தூங்குறேன் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பைலட் அவர் பார்த்துக்குவார். அந்த பக்கத்துல இருக்கிற பைலட்டு தான் உங்களுடைய ஜாதகம். அதுதான் நவகிரகங்கள். ஸோ பொதுவாக நம்ம எதுக்கு பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு ஃபேவரபுளாக பிளானட்ஸ் இருக்குன்னா பேசாம ஆட்டோ பைலட் அவங்க கிட்ட கொடுத்துடலாம். அவங்க நம்ம பாட்டுக்கு ஜாலியாக லைஃப்பை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். லைஃப்பை நீ என்ன பண்ணாலும் லைஃப் நல்லா தான் இருக்கும், அது மேலே தான் போகும்.
பட் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் சரியில்லைன்னு தெரிஞ்சா, செல்லம் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, வண்டியை நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுத்து நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறதுன்றது என்னன்னா வாழ்க்கையை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, which is மைண்டை உங்கள் கண்ட்ரோலில் எடுக்கிறது. ஸோ நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாமா இல்லை பிளானட்ஸ் நம்ம விடலாமா அப்படின்னு என்ன முடிவு பண்ணுறதுக்கு இந்த மாத பலன்கள் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்களை இந்த ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம பார்ப்போம். இது ஃபுல் டீட்டெயில்டு ரிப்போர்ட் பலன்கள் கிடையாது. ஃபுல் பலன்கள் உங்களுக்கு வேணும்னா லக்னத்தை வச்சு பார்க்கணும், நட்சத்திரத்தை வச்சு பார்க்கணும், உங்க தசாபுத்தியை பார்க்கணும், உங்க ஜாதகத்துல கோள்கள் எங்கெங்களை இருக்குன்னு பார்க்கணும். அதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா நீங்க உங்களுக்கு எதை பத்தியெல்லாம் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ எல்லாத்துக்கும் துல்லியமான ஆன்சரை பிடிக்கலாம். பட் அது பாசிபிலிட்டி இல்லை இல்லையா? அதுக்கு நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட போய் உட்காந்து அது அது வேற ப்ராசஸ். இங்க நம்ம ஜென்ரலா இப்படி நம்ம இங்க என்ன பார்க்குறோம்னா வெறும் ராசியை மட்டும்தான் பேஸ் பண்ணி பார்க்கறோம். ஏன்னா ராசின்றது பொதுவாக நம்மளுடைய மைண்டை தான் அஃபெக்ட் பண்ணும். நவகிரகங்களும் நம்ம மைண்டை எப்படி அஃபெக்ட் பண்ண போறாங்கன்றத ராசியில தெரிஞ்சிடும். நம்ம மூடு எப்படி இருக்க போகுதுன்றது தெரிஞ்சிடும். ஸோ அதனால தான் நம்ம அதை பார்க்குறோம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மூடை கொஞ்சம் மாற்றிக்கலாம், மைண்டை கொஞ்சம் மாற்றிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வாய்ப்பு அமையும். ஸோ அதற்கு தான். ஸோ இது ஒரு ஜென்ரலான ப்ரிஸ்கிரிப்ஷன் தான். ஸோ இந்த ஜென்ரலாக அப்படி பார்த்துட்டு உங்களுடைய கவனம் எதில் இருக்கணும்னா, ஓகே இது இதெல்லாம் நடக்க போகுது, என் மூடு இப்படி இப்படிலாம் இருக்க போகுதா, அப்போ அதுக்கு நான் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இந்த மாசத்தை இந்த மாதிரி இப்படி நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஓகே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அதற்காக தவிர இன்னும் இன்னும் வரும் நாட்களில் ரொம்ப டீட்டெயில்டான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். பெயர்ச்சி பலன்களும் உங்க ராசிக்கு ரொம்ப நுட்பமா, பிளஸ் லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்பந்தமாகவும் கூட எப்படி எண்ணங்களை வச்சு இந்தந்த கிரகம் இப்படி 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 இருந்ததுன்னா நீங்க எந்தெந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான விஷுவலைசேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பயிற்சிகளை பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பிரீத்திங் எக்ஸசைசஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனி அடுத்தடுத்து வரும் பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸோ என்னடா இந்த இந்த பலன்களை வந்து முழுமையா எடுத்துக்காதீங்க. இது ஒரு ரஃப்பான ஐடியா. இந்த ரஃப்பான ஐடியா வச்சுக்கிட்டு நீங்க நீங்க அதை மேனேஜ் பண்ணணும். நீங்க அதை மெதுவாக இந்த நுட்பத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அது உங்களுக்கு வரும். அந்த அடுத்தடுத்து நம்ம இன்னும் அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாசம் நீங்க இந்த ராசி பலன்களை அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே இப்படித்தான் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும், உங்களுக்கு ஒரு ஐடியாலாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வரும். ஸோ மறக்காம ஸோ வாங்க நம்ம பலன்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Give me your support. I will try to give you more knowledge, more information about this astrology. எனக்கு எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்கிறேன். So that we both can grow. Okay, வாங்க இந்த மாதத்துக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
ரிஷப ராசிக்கான ஜூலை மாதத்து பலன்கள். ஃபர்ஸ்ட் ரிஷப ராசிக்கு பிளானட்ஸ் எந்தெந்த பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கு. இந்த மாசத்தோடைய பாதியில பெயர்ச்சி ஆயிடுவார், அடுத்த வீட்டுக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். குரு ஒன்னாம் வீட்டில் இருக்கு. சூரியன் சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்காங்க. இந்த மாசத்தோட நடுவுல மூணாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. புதன் மூணாம் வீட்டில் இருக்காரு. கேது ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். சனி பத்தாம் வீடு அண்ட் ராகு பதினொன்னாம் வீடு. ஸோ this is ரிஷப ராசிஸ் பிளானட்ரி பொசிஷன்ஸ். இந்த பிளானட்ஸ் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். Career wise, financial wise, relationship wise, goals, success, உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் வைஸ் எப்படி பார்த்தாலும் நேரம் சூப்பராக இருக்குது. நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. இந்த செவ்வாய் வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. ஸோ that கொஞ்சம் மேபி இந்த டவுட்ஸு, டிஸ்ட்ராக்ஷன்ஸு, ஒரு ஒரு விஷயம் முடிவெடுத்து செய்யறதுக்கு தயக்கம், செய்யலாமா வேணாமா, இந்த மாதிரியான தயக்கங்கள் இதெல்லாம் இருக்கும். செவ்வாய் இடம் மாறின உடனே இன்னொரு பதினஞ்சு நாள்ல மாறிடுவார்னு நினைக்கிறேன். இந்த மாசத்தோட நடுவில் மாறினதுக்கு அப்புறமா இப்போ குரு கூட சேர்ந்துருவாரா, குரு மங்கள யோகம் வந்துடும். ஸோ நல்ல பிரைட்டா இருக்கும், லைஃப் பிரகாசமா இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஏன்னோ ஏன்னா உங்களுடைய மைண்டை கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி யாருமே இல்லை, ஒருத்தருமே கிடையாது. அருமையாக இருக்கிறது. எல்லா கிரகங்களுமே அருமையா இருக்கு. உங்களை நல்லா பாசிட்டிவா வச்சுக்கும். உங்களை வந்து ஸோ கெரியர் எடுத்துக்கோமே, கெரியர்ல வந்து உங்களை நல்லா சிந்திக்க வைக்கும், என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் தேட வைக்கும், நம்மளுக்கு என்ன தெரியும், நம்ம எதை டெவலப் பண்ணலாம், எப்படி பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம், பணம் எப்படி சம்பாதிக்கலாம், என்ன ஏதுன்னு ஒரு ஒரு தாட் ரன்னிங்லேயே இருக்கும். நீங்க அதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். சரி, வாழ்க்கையில முன்னேறணும், நிறைய விஷயங்கள் செய்யணும்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம், யோசிச்சுக்கிட்டே இருப்போம், யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஏன் எப்படா செயலில் கொண்டு வருவாத? ஒரு விஷயம் முடிவெடுத்தீங்கன்னா அதை அந்த செயலுக்கு கொண்டு வா. இப்போ அதுக்கான டைம். இப்போ நீங்களாம் செயலுக்கு அதை கொண்டு வந்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு தூக்கி போயிட்டே இருக்கலாம். ஏன்னா எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கு, எல்லா பிளானட்ஸும் நல்ல பொசிஷன்ல இருக்கு. ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு என்ன செலவு இருக்கோ அந்த செலவுக்கு எவ்வளோ வேணுமோ அது பாட்டுக்கு வந்துடும். Not develop இருக்கலாம். ரிலேஷன்ஷிப் வைஸும் சொன்னாலும் அதே தான். குரு மங்கள யோகம் இருக்குது. ஸோ கப்புள்ஸ்க்கு நடுவில் நல்ல ரொமான்ஸ் இருக்கும். சிங்கிள்ஸாக இருந்தீங்கன்னா தேட ஆரம்பிச்சீங்கன்னா நிறைய மாட்டோம். வரன் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா வரன்கள் நிறைய கிடைக்கும். ஸோ நானும் சொன்ன மாதிரி finance, career, business, relationship, everything is awesome. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு நெகட்டிவாக சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையா அப்படின்னா இல்லை, ஒரே ஒரு விஷயம் இல்லை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னா, ஓகே, ஐந்தாம் இடத்துல கேது இருக்கும். ஸோ பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கான். பதினொன்றாம் இடத்து ராகு கூட நல்லதுதான். இந்த ஐந்தாம் இடத்து கேது இருக்கானே, அவன் மட்டும் கொஞ்சம் யோசிக்க வைப்பான். என்ன யோசிக்க வைப்பான்னா, அவங்களுடைய சரி ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், நம்மளுடைய ப்ரீவியஸ் பேர்த்தோட நாலேஜ், நம்மளுடைய கர்மிக் திங்ஸ், நெக்ஸ்ட் அடுத்தடுத்த ஜென்ரேஷன். ஓகே, சிம்பிளாக சொல்லணும்னா என்ன தெரியுமா தாட்ஸ் உங்களுக்கு வர ட்ரை பண்ணும். உங்கள் லைஃப்பை பற்றின தாட்ஸ் வர ஆரம்பிக்கும். ஹே, என்னடா என் வாழ்க்கை எங்கே இருக்குது, நான் நினச்ச இடத்த அடைஞ்சிட்டேன்னா இன்னும் இல்லையா, ஏன் இன்னும் எது ஏன் நடக்க மாட்டேங்குது, அப்படி இப்படின்னு லைஃப்பை பற்றியும் உங்களுடைய இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சுன்ற அந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஓட ஆரம்பிக்கும். இந்த கேது அதெல்லாம் பண்ணும். இந்த கேது வந்து ஃபேமிலி, உனக்கான லைஃபு, என்னடா நீ என்ன டே அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடை உங்களுக்கு உள்ள இருந்து கிளப்பி விட ட்ரை பண்ணும். ஸோ அதை எனக்கு தெரிஞ்சு அதை கூட நீங்கள் அழகாக டீல் பண்ணிடுவீங்க. ஏன்னா சூரியனாக இருக்கட்டும், சுக்கிரனா இருக்கட்டும், புதனா இருக்கட்டும், எல்லாம் அருமையான இடத்துல தான் இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு உங்களை யாரும் அசைக்க முடியாது. ரிஷப ராசிக்காரங்க சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்கும், திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது, லவ் கமிட் ஆக வாய்ப்பு இருக்குது, பிரைட் சைடில் என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கோ எல்லாமே இருக்கு. நெகட்டிவாக சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. So enjoy. ரிஷபராசிக்காரங்க என்ஜாய் பண்ணலாம். நான் சொன்னது போல அந்த கேது மட்டும் அப்பப்போ மைண்டை லைட்டாக கன்ஃபியூஸ் பண்ண ட்ரை பண்ணுவார். பட்டு அவர் ஜெயிக்க மாட்டார். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாம் நல்லா லைட் அடிக்கிறான் அவன் மேலே. சுக்கிரனும் சூரியனும் குருமங்கள யோகம் செவ்வாயும் குருவும் நல்லா உங்க மேலே லைட்டு ஃபோக்கஸ் அடிக்கிறதுனால கேதுவுடைய சிறு டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் உங்களை ஒன்றும் பண்ணாது. இன்ஃபேக்ட் அவன் அவன் நீங்க மைண்டை கண்ட்ரோல்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா அவன் ஆட்டுக்கு அவன் வேலையை பார்க்க போறான். ஸோ மைண்டை மட்டும் மைண்டை நீங்கள் உங்கள் கண்ட்ரோல் வச்சுக்கணும். அதாவது பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஆல் is fine. லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதம் ரிஷபராசிக்கு சூப்பரான மாதம். நல்லா ரிலாக்ஸ்டாக என்ஜாய் பண்ணலாம். சார் இப்போ பிஸ்னஸே நான் பண்ணுறல, நான் பிஸ்னஸ்ல எனக்கு கிடையாது, லவ் ரிலேஷன்ஷிப் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது, நான் வாட்டுக்கு வேலைக்கு போகிறேன் வரேன் அவ்வளோதான், என் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆ அப்படிதான் இருக்கும், ஜாலியாக இருக்கும். சும்மா அப்படி வேலைக்கு போகலாம், வந்துட்டு வீட்டில் வந்தோடனே ஜஸ்டாக பேசாமல் சோஃபாவில் படுத்துக்கலாம், நிறைய மொபைல் மொபைலில் வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு ஃபேஸ்புக் ரீல்ஸ்னு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம், நிறைய டிவி வீடியோஸ்லாம் பார்க்கலாம். மச்சான் நீ என்ஜாய் பண்ணலாம். உன்னை கவனி உன்னை நவகிரகங்களும் உன்னை நல்லா கவனிச்சுக்குவாங்க. ஏன்னா இந்த மாதம் நல்லா இருக்கு, உன்னுடைய கிரகங்களின் பார்வைகள் எல்லாமே நல்லா இருக்கு, நீ ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ பெட்ல படுத்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்றதுனாலும் பண்ணலாம். இந்த ஒட்டுமொத்த எனர்ஜியையும் உன்னோட லைஃப்பை முன்னேற்றுவதற்கு உன்னோட பிஸ்னஸ் கெரியரு புதுசாக சில விஷயங்களை சாதிக்கலாம்னு களத்துல இறங்கினாலும் இறங்கலாம், உன்னோட இஷ்டம். பாசிட்டிவ் எனர்ஜி கொட்டி கிடக்கு, அது எப்படி வேணும்னாலும் ரிஷபராசிக்காரங்க யூஸ் பண்ணிக்கலாம். Have a great month ahead.